இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிறு மற்றும் இறை இரக்கத்தின் ஞாயிறை நாம் கொண்டாடுகிறோம். கடவுள் இரக்கம் நிறைந்தவர் என்பதை இந்த ஞாயிறு திருவழிபாடு நமக்கு வெளிப்படுத்துகிறது. இரக்கத்தின் மூன்று முக்கியமான பரிணாமங்களை இந்த நாளின் இறை வார்த்தையோடு நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இந்த நற்செய்தி வாசகத்தில் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி மூன்று இடங்களில் வருவதை பார்க்கிறோம். முதலாவதாக இரக்கத்தின் ஆண்டவர் நமக்கு அமைதியை கொடுக்கிறார். நம்மில் எத்தனை பேர் சமாதானத்தோடு அமைதியோடு இருக்கிறோம் என்று சொன்னால் பதிலானது இல்லை என்றுதான் இருக்கிறது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு கவலை, எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம். யோசித்து யோசித்து நிறைய பேர் இன்றைய நாளிலே டிப்ரெஷனால் பல நோய்களுக்கு உள்ளாகிறார்கள். மருத்துவர்கள் என்று சொல்லுவது உண்டு, இன்று மனிதர்களுக்கு வருவது பல நோய்கள். நாம் அது சர்க்கரை வியாதியாக இருக்கட்டும் இருக்கலாம் அல்லது பிபியாக இருக்கலாம். இந்த வியாதிகள் எல்லாமே நம்முடைய உடல் குறைபாட்டினால் வருவது அல்ல, மாறாக நம்முடைய மனதளவில் இருக்கிற அழுத்தம், பலவற்றை பற்றி நாம் சிந்தித்து சிந்தித்து யோசித்து யோசித்து ஒரு அழுத்தத்தினால் வரக்கூடிய நோய்கள். ஆகவே அமைதியற்ற அந்த நிலையிலே இறைமகன் இயேசு கிறிஸ்து உயிர்த்த ஆண்டவர் நமக்கு அமைதியை கொடுக்கிறார். இந்த அமைதி நிலையானது. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அவர் உயிர்த்தெழுந்த பின் தம்முடைய திருத்தூதர்களுக்கு தோன்றும் பொழுது உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்வதற்கான காரணம், அவர்கள் பயந்து நடுங்கி போய் இனி என்ன ஆகுமோ, இனி எப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் முன்னெடுத்து செல்லுவோம் என்கிற அச்சம், பயம், மன அழுத்தம் அவளுக்குள் இருந்த நிலையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு உடனிருப்பு அவளுக்கு அமைதியை அளிக்கிறது. அந்த உயிர்த்த ஆண்டவர் நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு உள்ளத்திலே அமைதி சமாதானம் என்பது மிக முக்கியம்.
நாம் எப்பொழுது அமைதியாக ஒரு மனசாந்தியோடு சமாதானத்தோடு இருக்கிறோமோ அப்பொழுது நாம் எடுக்கின்ற எல்லா முடிவுகளும் தெளிவாக இருக்கும். எப்பொழுது நம்முடைய மனமானது அமைதியற்ற நிலையில் இருக்கிறதோ அப்பொழுது நம்முடைய மனம் குழப்பத்தில் இருக்கும். நாம் எடுக்கின்ற முடிவுகள் தவறானதாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மனிதனுக்கு அடிப்படையாக ஒரு நல்ல வாழ்வு வாழ அடிப்படையாக இருப்பது இந்த அமைதி. இந்த ஒரு கொடையை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளில் இரக்கத்தின் ஆண்டவர் நம்முடைய இரக்கத்தின் வழியாக நமக்கு அமைதியை கொடுக்கிறார். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இறைவன் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். பல வேளைகளில் நாம் யோசிக்கலாம், மன்னிப்பு வழங்குவது என்பது குருக்களுடைய பணிதானே என்றால் அந்த அருளாளத்தின் வழியாக ஒப்புரவு வழியாக நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுகிறோம், குருக்கள் நம்மை மன்னிக்கிறார்கள், உண்மைதான். ஆனாலும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் மன்னிக்க அழைக்கப்படுகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒரு கொடை என்பது கடவுள் நமக்கு தருகின்ற அற்புதமான கொடை. நம்முடைய உள்ளத்திலே நீங்களும் நானும் கடவுள் தருகின்ற அமைதியை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடுத்த நிலையில் நாம் செய்ய வேண்டியது மன்னிப்பது. ஒரு சிலருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கலாம், குடும்பத்திலே, நான் குடும்பத்தை விட்டு வெளியே வரவில்லை, குடும்பத்திலேயே தந்தையும் மகனும் பல ஆண்டுகள் பேசாமல் இருப்பார்கள், தாயும் மகளும் பல ஆண்டுகள் பேசாமல் இருப்பார்கள். ஒருவரை ஒருவர் மன்னிக்க முடியாத நிலை குடும்பத்திலே இந்த நிலை என்று சொன்னால், குடும்பத்தை விட்டு வெளியே வரும் பொழுது அக்கம் பக்கத்தாரிடையே சண்டை சச்சரவுகள், பல ஆண்டுகள் பிளவுகள், பிணக்குகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கையிடத்தில் பேச்சுவார்த்தை இல்லை, ஏதோ ஒரு சிறிய மனத்தாங்கல் ஏற்பட்டிருக்கும். அந்த மனத்தாங்கலை மனதில் வைத்துக்கொண்டு என் அண்ணன் என்னை அப்படி பேசிவிட்டார், என் தங்கை என்னை அப்படி பேசிவிட்டாள் என்று அதையே நினைத்து கொண்டு நாம் மன்னிக்க மனமில்லாதவர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அமைதியை இழந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவன் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்ற இரண்டாவது கொடை மன்னியுங்கள். அவர் நம்மை மன்னிக்கிறார். இரக்கத்தின் ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறார்.
நீங்களும் நானும் இந்த திருப்பலியில பங்கெடுத்து ஒப்பு கொடுக்க தகுதியற்றவர்களாக இருந்தாலும் அவருடைய மன்னிப்பினால் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்றுகிறார். இவ்வாறாக அவர் நமக்கு தருகின்ற ஒவ்வொரு அருளுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் நாம் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் செய்யக்கூடிய தவறுகள், பாவங்கள் இவற்றின் வழியாக நம்மை நாம் தகுதியற்றவர்களாக மாற்றிக்கொண்டாலும் கடவுளுடைய மன்னிப்பு என்பது நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்றுகிறது. ஆகவே அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்கிற நாமும் இறைவன் நம்மை அழைப்பது, நானும் உங்களுக்கு அந்த கொடையை தருகிறேன், நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். அந்த மன்னிப்பின் வழியாக தான் உங்கள் வாழ்விலே மகிழ்ச்சி நிறைவாக இருக்கும். அந்த மன்னிப்பின் வழியாக தான் உங்கள் வாழ்விலே அமைதி இருக்கும், சமாதானம் இருக்கும், எந்த விதமான மன அழுத்தமும் உங்களுக்கு இருக்காது என்கிற இரண்டாவது கொடையை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். மூன்றாவதாக அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், தொடக்க கால கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த அற்புதமான ஒரு வாழ்வு. அவர்கள் தங்களிடம் இருந்த அனைத்தையுமே பொதுவாக கொண்டு வந்து அதை பகிர்ந்து கொண்டார்கள். தங்களுக்கென அவர்கள் எதையும் வைத்து கொள்ளவில்லை. இன்றைய உலகிலே இந்த பகிர்வு மனப்பான்மை என்பது குறைந்து கொண்டே சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு மிக முக்கிய காரணமாக சொல்லுவது, குடும்பங்களிலே அன்றைய காலகட்டத்தில் பெரியவர்கள் இருக்கிறீர்கள், அன்றைய காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு ஃபுட்பால் டீம் இருக்கும், பன்னெண்டு பேர் இருப்பாங்க, அல்லது பத்து பேர் இருப்பாங்க, அல்லது குறைந்தபட்சம் ஆறு பேராவது இருப்பாங்க. அத்தனை பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒரு பகிர்வு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைய குடும்பங்களிலே பார்த்தோம் என்று சொன்னால் அதிகபட்சம் இரண்டு குழந்தைகள், அதிகபட்சம் இரண்டு குழந்தைகள், அல்லது ஒரு சில குடும்பங்களிலே ஒரே குழந்தை. தொடக்கத்திலிருந்தே அந்த குழந்தை சுயநலமாகவே வாழ கற்றுக்கொள்ளுகிறது. பகிர்வை நாம் ஊட்டி வளர்க்காமல் மறந்து விடுகிறோம், இருந்து விடுகிறோம். பகிர்வு என்பது நம் ஒவ்வொருவரும் நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளுவது. நமக்கு வேண்டாம் என்பதை கொடுப்பது பகிர்வு அல்ல. எனக்கு இது தேவையில்லை, ஆகவே நான் இதை மற்றவருக்கு கொடுக்கிறேன், இது பகிர்வு அல்ல. மாறாக என்னிடம் இருப்பதை நான் பகிர்ந்து கொள்ளுவது. தொடக்க கால திரு அவையில தேவையில் இருப்போர் யாரும் இல்லை, அந்த திரு அவையிலும் ஏழைகள் இருந்தார்கள், பணக்காரர்கள் இருந்தார்கள். ஆனால் தேவையில் இருப்போர் யாரும் இல்லை. காரணம், அவர்கள் அனைத்தையும் பொதுவாக கொண்டு வந்து அதை பகிர்ந்து கொண்டார்கள். அப்பொழுது இருக்கிறவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மனப்பான்மை அந்த கால திரு அவையிலே இருந்தது. ஆகவே மூன்றாவது கொடையாக இறைவன் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுப்பது பகிர்வு. அவர் தம்மை பகிர்ந்ததினால் இன்று நாம் மீட்பு அடைந்துள்ளோம். இயேசு கிறிஸ்து தம்மையே முழுமையாக பகிர்ந்து கொடுத்ததினால்தான் நீங்களும் நானும் மீட்கப்பட்டுள்ளோம். ஒருவேளை அவர் சுயநலமாக நான் என்னை பகிர்ந்து கொடுக்க விரும்பவில்லை, நான் ஏன் இந்த சிலுவை சாவை ஏற்க வேண்டும், நான் ஏன் இந்த பாடுகளை பட வேண்டும், நான் ஏன் இந்த துன்பங்களை பட வேண்டும் என்று இயேசு தன்னை பகிராமல் இருந்திருந்தால் நீங்களும் நானும் சாத்தானுக்கு அடிமையாகவே இருந்திருப்போம், பாவத்திற்கு அடிமையாகவே இருந்திருப்போம். பாவம் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டே இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ தன்னை முழுவதுமாக நமக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். தன்னையே பகிர்ந்து கொடுக்கிறார். தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொடுக்கவில்லை, தன்னையே பகிர்ந்து கொடுத்து பகிர்வின் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த ஒரு மூன்று அற்புதமான பரிணாமங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும். இரக்கத்தின் ஆண்டவர் நமக்கு கொடையாக தருகின்ற இந்த அமைதி, இந்த மன்னிப்பு, இந்த பகிர்வு, இவை இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இறை அருள், இறை ஆசீர் நிறைவாக இருக்கும். இந்த ஒரு வரத்திற்காக தொடர்ந்து நாம் இந்த திருப்பலியில மன்றாடுவோம். ஆமென்.